வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சேனல் முக்கியமான கதைகள். இங்க நாம பேசப் போறது பணம் பற்றிய கதை தான். ஆனா இது வெறும் காசு, ரூபாய், தங்கம் பற்றிய கதை இல்ல. அது விட ஆழமானது. அந்த பணத்துக்கு பின்னால் இருக்கிற அர்த்தம், அறம், அமைதி பற்றிய ஒரு ஆன்மீக பயணம். இந்த கதை உங்க மனசுல ஒரு கேள்வியையும் ஒரு ஒளியையும் விட்டுச் செல்லும். அதனால சற்று அமைதியா உட்காருங்க. கைபேசி மியூட் பண்ணுங்க. மனம் திறந்தா கேளுங்க. 100 இல்லை, 1000 ஆண்டுகளுக்கு முன்பு தென்காசி அருகே மழை அதிகமா பெய்யும் ஒரு பழமையான மலைப்பகுதியில் பனியும் மேகமும் தங்கியிருக்கிற மாதிரி தோன்றும் அந்த இடத்துல ஒரு சின்ன குடிசை இருந்துச்சு. மரங்களால மறைந்த அந்த குடிசை யாருக்கும் தெரியாது. ஆனா அந்த இடத்துல ஒரு மனிதர் இல்ல, ஒரு துறவி வாழ்ந்தார். அவரை எல்லாரும் நாணய சாமியார்னு கூப்பிடுவாங்க. அவரோட பேரு யாருக்கும் தெரியாது. அவரோட வயசும் தெரியாது. சிலர் சொல்வாங்க, அவர் பல தலைமுறையா வாழ்கிறாராம். சிலர் சொல்வாங்க, அவர் மனிதர் இல்ல, பரம்பொருள் ஆளாக்கம். அந்த சாமியார் யாராவது உண்மையான மனதோட வந்தா மட்டும் அவர்களை சந்திப்பார். அவரிடம் யாரும் ஆசை கேட்டா அவர் ஒரு நாணயம் தருவார். ஒரே ஒரு நாணயம். அது சாதாரண நாணயம் இல்ல. அதுல ஒரு ஆழமான சக்தி இருக்கும். சாமியார் சொல்றது ஒன்றே ஒன்று, இந்த நாணயம் உன்கிட்ட இருக்கும்போது நீ கஷ்டமடைய மாட்ட. ஆனா இது உன்னோட சொந்த பொருள் கிடையாது. நீ எந்த எண்ணத்தோட இத செலவு பண்றியா, அதுவே உன் விதியை தீர்மானிக்கும். அந்த வார்த்தை யாரும் சரியாக புரிஞ்சுக்க முடியாது. ஆனா அந்த நாணயம் வாங்கியவங்க வாழ்க்கை முழுக்க மாறிப் போயிருச்சு. ஒரு நாள் அருகிலிருந்த கிராமத்துல இருந்த ஒரு இளைஞன் கண்ணன். வயசு 18. அப்பா இல்ல, அம்மா உடல் நலமில்லாமல் படுத்திருந்தாங்க. கண்ணன்தான் வீட்டோட ஒரே நம்பிக்கை. அவன் வேலைக்குப் போனாலும் சம்பளம் வராத நிலை. சில நாட்கள்ல சாப்பாட்டுக்கே பணம் இல்லாம போயிருச்சு. அந்த நேரத்துல ஒரு நாள் மாலை அவன் அந்த மலைப்பகுதிக்குள் சென்று கொண்டிருந்தான். மழை பெய்து மண்ணாற்றம் கலந்த காற்று அடிக்குது. அவனோட சின்ன சின்ன கனவுகள், வீட்டுக்கு நல்லது நடக்கணும், அம்மா நலமா ஆகணும் என்ற ஆசைகள். அப்போதான் அவன் அந்த சாமியார பார்த்தான். வெள்ளை தாடி, கண்ணில் அமைதி, கையில் ஒரு தாமிர நாணயம். சாமியார் அவனை பார்த்து சிரிச்சார். நீ வருவேன்னு தெரியும் கண்ணான்னு சொன்னார். கண்ணன் அதிர்ச்சியாய் பார்த்தான். எனக்கு வேலையும் பணமும் ஒரு நிம்மதியும் வேண்டும் சாமியேன்னு அவன் குரல் நடுங்கியபடி சொன்னான். சாமியார் மெதுவா அந்த தாமிர நாணயத்தை அவனிடம் கொடுத்தார்.
இதோ, இதுவே உன்கிட்ட வாய்ப்பு. இந்த நாணயம் உனக்கு உதவும். ஆனா இத 3 நாள் வரை செலவு பண்ணக்கூடாது. மூன்றாவது நாள் நான் வருவேன். அதுவரை இத உன் கையில வச்சுக்கோ. கண்ணன் அத கையில பிடிச்சான். அந்த நாணயம் சுட்டெரிக்க மாதிரி இருந்துச்சு. ஆனா அவனுக்கு அது ஒரு நம்பிக்கை போல தோணிச்சு. முதல் நாள் அவனோட வீட்டுக்கு ஒரு பழைய பாக்கி பணம் வந்து சேர்ந்தது. இரண்டாம் நாள் அவனுக்கு திடீர்னு ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சது. நீண்ட நாள் கனவு. மூன்றாவது நாள் அவன் கையில தங்கம் வர்ற மாதிரி ஒரு சம்பளம் கிடைச்சது. வாழ்க்கை அவன சிரிச்சு வரவேற்கிற மாதிரி இருந்தது. ஆனா மூன்றாவது நாள் மாலை அவன் நண்பர்களோட சேர்ந்து ஒரு சின்ன கடைக்கு போனான். அங்க டீ குடிக்கும்போது அவன்கிட்ட ரூபாய் இல்ல. அவனோட கையில இருந்தது அந்த நாணயம் மட்டும்தான். அவனுக்கு அது பெரிய விஷயமா தோணல. டீக்காக இதையே குடுக்கலாமே அந்த நினைச்சான். அந்த நாணயத்தை கடைக்காரருக்கு கொடுத்த உடனே அந்த மனிதர் திடீர்னு நிலை தடுமாறி விழுந்தார். சில நிமிஷத்துல அவரோட உயிர் போயிட்டது. கண்ணன் அதிர்ச்சியில விழுந்தான். அவன் கை நடுங்க ஆரம்பிச்சது. அவன் வீட்டுக்கு ஓடிப்போனான். ஆனா அதே இரவு அவனோட வேலைவாய்ப்பு போயிற்று. அந்த தங்கம் காணாம போச்சு. அவன் வாழ்க்கை மீண்டும் அதே பழைய நிலைக்கு திரும்பிச்சு. மறுநாள் காலை சாமியார் வந்தார். அவரை பார்த்ததும் கண்ணன் அழ ஆரம்பிச்சான். சாமியே, என்ன பிழை பண்ணிட்டேன்னு கேட்டான். சாமியார் மெதுவா சிரிச்சார். நான் சொன்னேனே கண்ணா, அது உன்னோட சொந்தம் கிடையாது. அது ஒரு பிரீட்சை மாதிரி. பணம் என்பது ஒரு சக்தி. அது நல்ல மனதோட செலவானா உன்னையும் உயர்த்தும். ஆனா அக்கறையில்லாம செலவானா அதே சக்தி உன்னை வீழ்த்தும். கண்ணன் தலை குனிந்தான். அவனுக்கு புரிந்தது. பணம் முக்கியம், ஆனா பணத்தை விட பெரியது நம் எண்ணம், நம் மனம். அந்த நாணயம் அந்த கடையாளர் கையில் இருந்தது. அந்த நாளிலிருந்து அந்த கடை மூடப்பட்டு விட்டது. அந்த ஊர்ல இன்னும் சிலர் சொல்வாங்க, அந்த மலைக்குள்ள அந்த சாமியார் இன்னும் இருக்கிறாராம். அந்த நாணயம் யாருக்கோ ஒரு நாள் மீண்டும் கிடைக்கும். அது உங்க கையில வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த கதைய உங்க நண்பர்களோட பகிருங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நாளே இந்த மாதிரி ஒரு பிரீட்ச வரும். அது நாணயமா, சம்பவமா, சந்தர்ப்பமா தெரியாது. ஆனா தீர்மானம் எடுக்கிறது நம்ம மனசுதான்.